இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கேன்சர் இது பரவலாக நிறைய பேருக்கு வந்துட்டுருக்கு. ஸோ முன்னாடியெல்லாம் பார்த்தோம்னா யாருக்கோ ஒருத்தருக்கு எங்கேயோ ஒருத்தருக்கு நம்ம வந்து கேன்சர் எங்கேயோ, அதுவும் பொதுவாக சினிமாக்களில் தான் பார்த்துருப்போம். ஆனால் இப்போ கேன்சர் அப்படின்னு சொல்கிறது அதிலிருந்து நான் மீண்டு வந்து இத்தனை வருஷம் ஆகுதுங்க, இல்லை கேன்சரோடையே நான் போராடிக்கிட்டு இருக்கேன். ஸோ வீட்டில் நல்லா இருந்தவங்க இந்த மாதிரி கேன்சர் அஃபெக்ட் ஆகிட்டு இறந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக பெண்களை பொறுத்த வரைக்கும் ஸோ பிரஸ்ட் கேன்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்பகம் நேச்சுரலாக பார்த்தோம்னா இதை இன்டியூஸ் பண்ணக்கூடிய தூண்டக்கூடிய விஷயங்கள் என்னென்ன? ஸோ அன்றாடம் நம்ம தினம்தோறும் பயன்படுத்தக்கூடிய உணவுகள் தான். ஸோ உணவே விஷமாக நமக்கு மாறுகிறது, உணவே நம்மளுடைய உயிரை தாக்கக்கூடிய கேன்சர் உண்டாக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது இந்த காலம் மாதிரி தான் கேன்சர் தொடர்பான பிரச்சனைகள். ஸோ யார் என்ன இதில் நிறைய பேர் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் என்னன்னு பார்த்தோம்னா, எனக்கு எந்த விதமான பேட் ஹேபிட்ஸும் கிடையாது, இருந்தாலும் எனக்கு எப்படிங்க இந்த கேன்சர் வந்தது? ஸோ பெண்களும் நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இதுதான். ஸோ இந்த பிரெஸ்டில் எப்படிங்க எனக்கு வந்து கேன்சர் வந்ததுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு ஹெரிடிட்டி ரீசன் இருக்கும். ஸோ என்னோட அம்மாவுக்கு இருந்தது, பாட்டிம்மாவுக்கு இருந்தது, ஸோ அப்பாவுக்கு இருந்தது, ஸோ அதனால் எனக்கும் கேன்சர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா, பேசிக்காகவே இந்த மூலிகைகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது செல்களோட டிவிஷன் வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதில் முக்கியமாக பிரஸ்ட் கேன்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்திற்கு எந்த மாதிரியான உணவுகள் நம்ம கவனம் செலுத்தணும், யாரெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும், ஸோ பெண்கள் கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கேன்சர் இது பரவலாக நிறைய பேருக்கு வந்துட்டுருக்கு. ஸோ முன்னாடியெல்லாம் பார்த்தோம்னா யாருக்கோ ஒருத்தருக்கு எங்கேயோ ஒருத்தருக்கு நம்ம வந்து கேன்சர் எங்கேயோ, அதுவும் பொதுவாக சினிமாக்களில் தான் பார்த்துருப்போம். ஆனால் இப்போ கேன்சர் அப்படின்னு சொல்கிறது அதிலிருந்து நான் மீண்டு வந்து இத்தனை வருஷம் ஆகுதுங்க, இல்லை கேன்சரோடையே நான் போராடிக்கிட்டு இருக்கேன். ஸோ வீட்டில் நல்லா இருந்தவங்க இந்த மாதிரி கேன்சர் அஃபெக்ட் ஆகிட்டு இறந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக பெண்களை பொறுத்த வரைக்கும் ஸோ பிரஸ்ட் கேன்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பையில் வரக்கூடிய புற்றுநோய், சர்விக்ஸ், ஓவரிஸ், ஸோ இந்த மாதிரி நமக்கு புற்று செல்கள் உடலில் அதிகமாயிட்டே இருக்குது. ஸோ நேச்சுரலாக பார்த்தோம்னா இதை இன்டியூஸ் பண்ணக்கூடிய தூண்டக்கூடிய விஷயங்கள் என்னென்ன? ஸோ அன்றாடம் நம்ம தினம்தோறும் பயன்படுத்தக்கூடிய உணவுகள் தான். ஸோ உணவே விஷமாக நமக்கு மாறுகிறது, உணவே நம்மளுடைய உயிரை தாக்கக்கூடிய கேன்சர் உண்டாக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது இந்த காலகட்டத்தில். ஏன்னா நம்ம ரொம்ப கவனம் செலுத்தி சாப்பிட வேண்டிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப கேர்லெஸ்ஸாக விரும்பி போய் நம்மளே வாங்கி சாப்பிட்டு அது வந்து நோயாக மாறுதுன்னு சொல்லலாம். ஏன்னா பெருகி வரக்கூடிய இந்த நோய் நிலைகளில் கிட்டத்தட்ட இந்த 10 வருடங்களில் பார்த்தோம்னா லிவர் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் அதிகரிச்சுக்கிட்டே வருது, கல்லீரல். அடுத்ததாக கிட்னி ஃபெயிலியர் தினம் தினம் அதிகரிச்சுக்கிட்டே வருது. வயது வித்தியாசமே இல்லாமல் இந்த சிறுநீரக பாதிப்பும் அதிகரிச்சுக்கிட்டே வருதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் கேன்சர் தொடர்பான பிரச்சனைகள். ஸோ யார் என்ன இதில் நிறைய பேர் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் என்னன்னு பார்த்தோம்னா, எனக்கு எந்த விதமான பேட் ஹேபிட்ஸும் கிடையாது, இருந்தாலும் எனக்கு எப்படிங்க இந்த கேன்சர் வந்தது? ஸோ பெண்களும் நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இதுதான். ஸோ இந்த பிரெஸ்டில் எப்படிங்க எனக்கு வந்து கேன்சர் வந்ததுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு ஹெரிடிட்டி ரீசன் இருக்கும். ஸோ என்னோட அம்மாவுக்கு இருந்தது, பாட்டிம்மாவுக்கு இருந்தது, ஸோ அப்பாவுக்கு இருந்தது, ஸோ அதனால் எனக்கும் கேன்சர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா இருக்குது. ஆனால் இந்த கேன்சர் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப பயம், அதாவது ஒரு ஃபோர்த்து ஸ்டேஜ் ஃபைனல் ஸ்டேஜில் தான் நம்ம வந்து ரொம்ப பயம் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயோ இல்லை ப்ரிவென்டிவ் மெடிசன்ஸோ நமக்கு ஹெர்ப்ஸில் மூலிகைகளில் நிறையவே இருக்குது. இதை தினம்தோறும் நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும். ஸோ இது ஆன்டி கேன்சர்ஸ் ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது புற்று செல்களை எதிர்த்து போராடக்கூடிய மூலிகைகள். ஸோ பேசிக்காகவே இந்த மூலிகைகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது செல்களோட டிவிஷன் வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதில் முக்கியமாக பிரஸ்ட் கேன்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்திற்கு எந்த மாதிரியான உணவுகள் நம்ம கவனம் செலுத்தணும், யாரெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும், ஸோ பெண்கள் கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இதில் வந்து டக்டல் கார்சினோமா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் பெரும்பாலும் நிறைய பெண்களுக்கு, ஸோ பால் சுரக்கக்கூடிய பெண்களுக்கு மார்பகங்களில் பால் சுரக்கக்கூடிய டக்ட்ஸில் நமக்கு வந்து செல்கள் வந்து டிவிஷன் ஆகிட்டே இருந்து அது வந்து புற்று செல்களாக மாறிக்கிட்டே வருது. ஸோ இது வந்து இன்வாசிவ் டக்டல் கார்சினோமா அப்படின்ற நிறைய டைப்ஸ் எல்லாமே இருக்குது. இது நாளடைவில் என்ன ஆகும்னா பிளட் ஸ்ட்ரீமில், அதாவது ரத்தத்தில் கலந்து மற்ற உறுப்புகளுக்கும் பரவுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதனால தான் சொல்லுவாங்க நம்ம வந்து மேசக்டமி பண்ணுறது இல்லை இந்த மாதிரியான சர்ஜரிஸ், சில சர்ஜரிஸ் பண்ணி நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா, ஸோ அந்த மார்பகத்தையே நம்ம வந்து ரிமூவ் பண்ணுற மாதிரியான விஷயங்களை செஞ்சிட்ருக்கோம். ஸோ இன்றைய காலகட்டத்தில் அது ரிமூவ் பண்ணிட்டா திரும்ப வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஸோ அது வந்து நம்ம கேர்ஃபுல்லாக நம்ம பார்த்துக்கணும். ஸோ வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஸோ அதற்கு வந்து தினம்தோறும் நம்ம என்ன உணவு எடுக்கலாம், இல்லை ஃபர்தராக ஃபுல்லாக நம்ம வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்துருப்போம், பெட் ஸ்கேனோ இல்லை சிடி ஸ்கேனோ பண்ணி பார்த்துருப்போம். ஸோ அந்த டைமில் நமக்கு எங்கெங்கெல்லாம் இந்த கேன்சர் செல்கள் ஸ்ப்ரெட் ஆகிருக்கு அப்படின்றது நமக்கு தெரிய வரும். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணணும், பாடியில் வேறு எங்கேயும் இல்லைங்க, அப்போ இனிமேல் எனக்கு வந்து பிரச்சனை கிடையாது, நான் வந்து கேன்சர் செல்களை அந்த புற்று செல்களை முற்றிலுமாக எடுத்து போட்டுட்டேன், இனி என் பிளட்லேயோ இல்லை பாடியிலேயோ வருவதற்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது.
இதற்காக நம்ம என்ன பண்ணலாம்னா, எப்போவாவது நம்ம பாடியில் 1 or 2 cells இருந்து அது ட்ரிகர் ஆகும்போது நிறைய பாதிப்புகளை உண்டாக்குது. கவனமாக இருக்கணும். இதற்கான சித்த மருந்துகள், ஏன்னா நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் வரக்கூடியவங்க நிறைய பேர் என்னென்னா, ஸோ இப்போ வந்து நான் கேன்சர்லேருந்து விடுபட்டு வந்த பிறகு மீண்டும் எனக்கு இந்த செல்களோட வளர்ச்சி வராமல் இருக்க என்ன மாதிரியான உணவுகள் எடுக்கலாம், என்ன மாதிரியான மூலிகைகள் எடுக்கலாம். ஸோ தினம்தோறுமே இதெல்லாம் நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் கேன்சர் செல்கள் வராமல் அது வந்து தடுக்குதுன்னு சொல்லலாம். இப்போ பேசிக்காக உணவு முறையில் நம்ம தவிர்க்க வேண்டியது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம என்ன தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நல்லா ஸ்மோக்கி கிரில்டு ஐட்டம்ஸ்லாம் நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா, இது எல்லாமே கண்டிப்பாக தவிர்க்கணும். ஸோ நிறைய கலரிங் ஏஜென்ட்ஸ், நல்ல நிறமிகள் சேர்க்கப்பட்ட ஸோ உணவுகள், ப்ரிசர்வேட்டிவ்ஸ், பதப்படுத்தப்பட்ட உணவுகள். ஸோ நாட்கணக்கில் நம்ம வந்து பதப்படுத்தி இப்போல்லாம் பார்த்தோம்னா ரெடி டு ஈட் எடுத்து பாயில் பண்ணாவே போதும். ஒரு 2 மினிட்ஸ் பாயில் பண்ணாவே உங்களுக்கு இந்த கிரேவி ரெடி ஆகிடும், நான்வெஜ் கிரேவி ரெடி ஆகிடும் அப்படின்ட்டு மாதக்கணக்கில் வருடக்கணக்கில் ப்ரிசர்வ் பண்ணி நமக்கு உணவுகள் வருது. ஸோ அதை வாங்கி விரும்பி நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கண்டிப்பாக கேன்சர் செல்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதற்கான மருந்து முறைகள் சித்த மருத்துவத்தில் நிறையவே இருக்குது. இதில் பெஸ்ட்டு மெடிசனாக நம்ம கொடுத்துட்ருக்கக்கூடிய மருந்துகள் அப்படின்னு பார்த்தோம்னா விழுதி கற்பம் நம்ம கொடுக்குறோம். ஸோ விழுதி அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை பல நோய்களை நம்ம உடல்ல இருந்து கட்டுக்குள்ளே கொண்டு வருது. அடுத்து முக்கியமாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றவும் பயன்படுது. அடுத்ததாக கொடிவேலி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த கொடிவேலி சொல்கிறது கேன்சர் செல்கள் நம்ம உடலில் எந்த மூலையில் இருந்தாலும் அதை அழிக்கிறதுக்கு முக்கியமான ஒரு மருந்து. ஸோ இதில் வந்து நம்ம ஒரு பேக்கேஜ் மெடிசனாகவே கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் எந்த மாதிரியான உடலில் பாதிப்பு இருக்கோ அதற்கேற்ற மருந்துகளாக நம்ம கொடுக்குறோம். ஸோ இதில் முக்கியமாக பார்த்தோம்னா நான் சொன்ன கொடிவேலி, இந்த கொடிவேலி கஷாயம், சூரணம், தைலம், ஸோ இந்த மாதிரியான வகைகளில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு மெடிசன். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஸோ கேன்சர் இருக்குங்க, நான் வந்து அப்ராட் போக வேண்டியிருக்கு, இல்லை வீட்டில் இந்த மாதிரியெல்லாம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க ஸோ கொஞ்சம் பல்காக ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுட்டு ரெகுலராக அது சாப்பிடுவாங்க. ஒரு 100 டேஸ் நம்ம வந்து ரெகுலராக எடுக்கும்போது கம்ப்ளீட்டாக பாடியில் வந்து அந்த ப்ராப்ளம் இல்லாத மாதிரி நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்குது. இதில் பேசிக்காக பார்த்தோம்னா மரமஞ்சள் குடிநீர், இதுவும் நம்மளோட ஸ்பெஷல் ப்ராடக்ட். நீங்கள் சித்த மருந்தகங்களில் மரமஞ்சள் குடிநீர் அப்படின்னு கேட்டாவே கொடுப்பாங்க. ஸோ இதை எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா காலை இரவு ஸோ 2 டைம்ஸ் நம்ம வந்து ஒரு 60 ml அளவுக்கு குடிச்சிக்கிட்டே வரணும். அவ்வளவு ஆற்றல் இருக்கக்கூடியது. ஸோ புற்று செல்களை எதிர்த்து போராடக்கூடிய முக்கியமான ஒரு மூலிகை மரமஞ்சள்.
இதில் சேர்க்கக்கூடிய மூலிகைகளும் பார்த்தோம்னா புற்று செல்களை நமக்கு கம்ப்ளீட்டாக குறைக்குது அப்படின்னு சொல்லலாம். இதில் பேசிக்காக நிறைய கீரை வகைகளை நம்ம உணவில் சேர்த்துக்கணும். ஸோ கீரை வகைகள் அப்படின்னு சொல்லும்போது பொன்னாங்கண்ணி கீரை ரொம்ப ரொம்ப முக்கியமானது, தவசி கீரை ரொம்ப முக்கியமானது, கள்ளி முளையான் இது வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, பிரண்டை மாதிரியே இருக்கக்கூடியது. ஸோ இதை துவையலாக இல்லை சூப் மாதிரி நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் கேன்சர் செல்கள் எங்கேயுமே இல்லாமல் அது அழிக்கப்படுதுன்னு சொல்லலாம். முக்கியமாக ஃப்ரூட்ஸில் வந்து இந்த முள் சீத்தா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ நிறைய கிராமப்புறங்கள்லாம் நமக்கு வந்து முள் சீத்தா கிடைக்குது, அதையும் நம்ம பயன்படுத்தலாம். பேயன் வாழை, வாழைப்பழங்கள்லேயே ரொம்ப முக்கியமான காயக்கற்ப முறையில் நம்ம பயன்படுத்தக்கூடியது தான் பேயன் வாழை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதையும் நம்ம பயன்படுத்தும் பொழுது கேன்சர் செல்கள் நமக்கு அழிக்கப்படுது. முக்கியமாக மஞ்சனத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய நுணா. ஸோ இதில் வந்து நம்ம குடிநீராக கொடுத்துட்ருக்குறோம், கஷாய மருந்தும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இது நம்ம உடலில் நாட்பட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள், லங் டிசார்டர்ஸ் மற்றும் கேன்சர் செல்களை அழிப்பதற்கு இந்த நோனி அப்படின்னு சொல்லக்கூடிய மஞ்சனத்தி நுணா இதில் செய்யக்கூடிய மருந்துகள் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இது தொடர்பான மருத்துவ ஆலோசனைகள் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.